ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 4ஆம் வகுப்பு தமிழ் 2ஆம் பருவம் பயிற்சி நூல் தொகுத்தறி மதிப்பீடு. சொற்களை சரியான இடத்தில் எழுதுக. பாட்டி பை நிறைய பூக்கள் வைத்திருந்தார். என்னை வா என அழைத்து நூலை எடுத்து தா என கேட்டார். பின்னர் மலர்களை ஒவ்வொன்றாக எடுத்தார். பூமாலை தொடுத்தார். இது எல்லாமே ஓரெழுத்து வார்த்தைகள். ஒத்த ஓசை சொற்களை எடுத்து எழுதுக. இரவும் பகலும் தூங்கிடாமல் இங்கும் அங்கும் நகர்ந்திடாமல் பெருமையோடு காவல் காப்பார் பெயரில்லாத காவல்காரர். இரவும் பகலும், இங்கும் அங்கும், தூங்கிடாமல் நகர்ந்திடாமல். சொற்களை இணைத்து தொடர்களை உருவாக்குக. கிளி பச்சை நிறத்தில் இருக்கும். கிளி மரப்பொந்தில் வாழும். கிளி பேசும் திறமை உடையது. கிளியின் அலகு வளைந்து இருக்கும். கிளி பழங்களை உண்ணும். சரியா தவறா குறியிடுக. தொழிற்சாலை கழிவுகள் நிலத்தடி நீரை மாசுபடுத்தும். சரி. யானைக்கும் பானைக்கும் சரி ஆகாது என்று தீர்ப்பளித்தார் மரியாதை ராமன். தவறு. நிலவின் ஒளியைக் கண்டு கடல் பொங்காது. தவறு. பனிமலை பயணத்தில் அறிவு கூர்மையுடன் செயல்பட்டது நரி. சரி. யார் எதை சொன்னாலும் அதன் உண்மை பொருளை கண்டுபிடிப்பதே அறிவு. சரி. பிழைகளை திருத்தி எழுதுக. நெல் மூட்டைகளை இறக்கி வண்டியில் அடுக்கி வைக்க வேண்டும். இந்த வாக்கியம் தவறானது. நிறைய ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் இருக்குது. இதை நம்ம கரெக்ட் பண்ணி எழுதலாம். நெல் மூட்டைகளை இறக்கி வண்டியில் அடுக்கி வைக்க வேண்டும். இரண்டாவது, வேலைக்கேற்ற கூழ் கிடைத்ததால் மகிழ்ந்தான். இந்த சென்டென்ஸ்லையும் நிறைய ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது. இதை எப்படி மாற்றணும்னு பாருங்கள். வேலைக்கேற்ற கூலி கிடைத்ததால் மகிழ்ந்தான். மக்களின் மனக்குறையை தீர்க்க மன்னர் விரும்பினார். இந்த சென்டென்ஸ்லையும் என்னென்ன மிஸ்டேக் இருக்குன்னு பாருங்கள். அதை கரெக்ட் பண்ணி எழுதலாம். மக்களின் மனக்குறையை தீர்க்க மன்னர் விரும்பினார். பொருள் அறிந்து பொருத்துக. ஆற்றனா தாங்க முடியாத, காவாக்கால் காக்காவிட்டால், சவாரி பயணம், நித்தம் நாள்தோறும், வியனுலகம் பரந்த உலகம். உரையாடலை படித்து விடை தருக. நரி: இப்படித்தான் ஒரு முதலை கடந்த வாரம் எங்களை போன்ற விலங்குகளை அடித்து சாப்பிட்டது. முதலை: அப்புறம் என்னவாயிற்று? நரி: பிறகென்ன, செரிமானமாகாமல் இறந்தே போய்விட்டது. அதற்கு தயார் என்றால் நீங்கள் தாராளமாக எங்களை சாப்பிடுங்கள். உரையாடலில் நீங்கள் என்பது யாரை குறிக்கிறது? ஆப்ஷன் ஆ முதலை. இறந்த காலத்தை உணர்த்தும் சொற்களை எடுத்து எழுதுக. சாப்பிட்டது, போய்விட்டது.
சொல்லுக்குள் சொற்களை உருவாக்கி எழுதுக. குதிரை சவாரி, குதிரை சவாரி. மாட்டு வண்டி, மாடு வண்டி. சரியானதை டிக் செய்க, பொருந்தாத தொடரை இன்ட்டு செய்க. நேற்று வந்தான், இன்று வருகிறான், நாளை வந்தான் தவறு. நேற்று பாடினாள், இன்று பாடுகிறாள், நாளை பாடுவாள் சரி. நேற்று ஓடியது, இன்று ஓடுகிறது, நாளை ஓடியது தவறு. நேற்று கேட்பார்கள், இன்று கேட்கிறார்கள், நாளை கேட்டார்கள் தவறு. நேற்று வரைந்தாள், இன்று வரைகிறாள், நாளை வரைகிறாள் தவறு. ஒரே பொருள் தரும் வேறு வேறு சொற்களை எடுத்து எழுதுக. மூட்டை மூட்டையாக சோளக்கதிர்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. இனியா தன் தந்தையிடம், அப்பா, சோளக்கதிரை சுட்டுத் தாருங்கள் என்றாள். இனியாவின் தந்தை சிறு சிறு குச்சிகளை கொண்டு தீ மூட்டினார். நெருப்பு கொழுந்து விட்டு எரிந்தது. அதில் ஒரு சோளக்கதிரை சுட்டு எடுத்தார். இனியா மேலும் 3 கதிர்களை சுடுவதற்காக கொடுத்தாள். தந்தை அவளிடம் எதற்கு என்று கேட்டார். அம்மா, தம்பி மற்றும் உங்களுக்காக என்றாள். அப்பா முகத்தில் புன்னகையுடன் அவளை பெருமிதமாக பார்த்தார். ஒரே பொருள் தரும் வேறு வேறு சொற்கள்: அப்பா, தந்தை, தீ, நெருப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.